இவருடைய இந்த நிச்சலனத்தின் நிகழ்வெளி அப்படிங்கிற இந்த புத்தகத்தை பார்க்கும் பொழுது இளவேனில் அப்படின்னாலே எனக்கு வந்து கீரா அப்படிங்கிறது ஒட்டிக்கிட்டே வரக்கூடிய ஒரு நினைவு. தொடர்ந்து வந்து ஒவ்வொரு முறையும் கீராவை நான் சந்தித்த பொழுது உடன் இருந்தவர் அவர். அது பாண்டிச்சேரியாக இருக்கட்டும், எங்கே இருந்தாலுமே அவர்கிட்ட கேட்டுட்டு தான் வந்து இருக்காங்களா எப்படி இருக்காங்கன்னு கேட்டுட்டு போகக்கூடிய ஒரு இது. அவருக்கு ஒரு நினைவு மண்டபம் உருவாக்கப்பட்ட போது ஒரு சிலை வைக்க வேண்டும் என்று முடிவு எடுக்கப்பட்டது. அதுக்கு வந்து நாங்கள் இளவேனிலுடைய புகைப்படத்தை தான் பயன்படுத்தி அதை தான் வந்து இன்னைக்கு அந்த மண் மண்டபத்தில் அங்கே சிலையாக வைக்கப்பட்டிருப்பது இவருடைய புகைப்படத்திலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு வடிவம்தான். இளவேனில் கிட்ட பேசும்பொழுதே ஒரு மகிழ்ச்சி வரும். மனிதர்களை அந்த அளவுக்கு நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர். சில புகைப்படங்கள் தான் வந்து எல்லா ம மனிதர்கள் எப்பொழுதுமே தடைகளை தங்களை சுற்றி உருவாக்கி கொண்டே இருக்கக்கூடியவர்கள். யாரும் நம்மளை வந்து வந்துடணும்னு ஆசைப்படுவோம், ஆனால் எல்லாரும் நம்மளை புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவோம், ஆனால் யாரும் நம்ம கிட்ட வந்துடக்கூடாதுன்னு ஒரு தடைகளை உருவாக்கி கொண்டே இருப்போம். நான் இந்த தடைகளை எல்லாம் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு மனிதன் அது இளவேனில். அந்த தடைகளை தாண்டி நிற்கக்கூடிய ஒரு கலைஞனை தான் இந்த புகைப்படங்கள்ல நான் இந்த புத்தகத்துல பார்க்குறேன். அது கீராவுடைய புகைப்படங்களாக இருக்கட்டும், அவர் ரவிக்குமாரோடைய ஒரு புகைப்படம் இருக்கு, அவர் கொஞ்சம் இளம் வயதில் எடுக்கப்பட்ட புகைப்படம். அவர் தொடர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்னை நல்லா படம் எடுக்கிறது இல்லை, நல்லா படம் எடுக்கிறது இல்லை. அது ரொம்ப ஒரு அருமையான புகைப்படம். அந்த புகைப்படம் ஒரு ஏதோ ஒரு கெஃபேலையோ எங்கேயோ உட்காந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அருமையான புகைப்படம். அது ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் பார்த்த ரவிக்குமார் என்னை பார்த்து சொன்னார் இல்லையா, ஒரு காலகட்டத்தில் ஒரு இன்னசென்ஸ் இருந்த காலகட்டம்னு. அது அவருக்கும் இருந்த அந்த காலகட்டத்திலே எடுக்கப்பட்ட புகைப்படம்னு நினைக்கிறேன். இப்படி பல முக்கியமான புகைப்படங்கள் வந்து இந்த புத்தகத்துல இருக்கு. நான் தான் வந்து இளவேனில கொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா சில நேரங்கள்ல நமக்கு வந்து சின்ன வயசுல வந்து அம்மா வந்து ஒரு மாதிரி பூவெல்லாம் வச்சு ஜடெல்லாம் போட்டு ஒரு லெவலுக்கு ட்ரெஸ் பண்ணி அனுப்புவாங்க. அந்த படம்லாம் யாருமே பாத்திரக்கூடாது அப்படின்னு ஒளிச்சு ஒளிச்சு வைப்போம். அது மாதிரி இது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எதை பற்றியும் கவலைப்படாத நாட்கள்ல எடுக்கப்பட்ட புகைப்படங்கள். நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், புத்தகம் போட்டால் இதை போடக்கூடாது போடக்கூடாதுன்னு. எதெல்லாம் போடக்கூடாதுன்னு சொன்னேனோ அதெல்லாம் கரெக்டாக போட்டிருக்காரு. ஏன்னா எந்த பேச்சும் கேட்க மாட்டார். அதுதான் ஒரு கலைஞனுடைய உண்மையான குணம். அதனால் அதுக்கு மேலே நான் ஒன்றும் அவர்கிட்ட கேட்கவும் முடியாது. ஏனென்றால் என்னுடைய நீண்ட நாள் நண்பர், எப்பொழுதுமே எந்த நேரத்திலையும் எல்லார் ம முகத்திலும் ஒரு மகிழ்ச்சியை புன்னகையை வர வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான மனிதர் இளவேனில்.